பிரபல நடிகை ஒருத்தவங்க தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்காங்க. யார் அந்த நடிகை, அவங்க சொன்ன சந்தோஷமான செய்தி என்னங்கிறத வாங்க முழுமை பார்க்கலாம். பொதுவாக சினிமா நடிப்பவர்களே சினிமாவில் வாய்ப்பு குறைந்த பிறகு சின்னத்திரையில் சீரியல் நடிகை வருவாங்க. நடிகை வித்யா பிரதீப் அவர்கள் ஒரே நேரத்தில் வெள்ளித்திரையிலும் சின்னத்திரையிலும் நடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வித்யா பிரதீப் ஆரம்பத்தில் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதும் உங்கள் வீட்டில் நடிக்கவெல்லாம் கூடாது, உனக்கு படிப்பு தான் முக்கியம், படிப்பில் கவனம் செலுத்து அப்படின்னு சொன்னாங்களாம். நடிகை வித்யா பிரதீப் அவர்கள் டாக்டரேட் படிச்சிருக்காங்க. அவங்க காலேஜ் படித்து முடிச்சதும் தன்னுடைய கெரியரை மாடலிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நடிகை வித்யா பிரதீப் அவர்களுக்கு ஆரம்பத்தில் விளம்பரத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு தான் இவங்களுக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஜெய் அவர்கள் நடிப்பில் வெளியான சைவம் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் நடிகை வித்யா பிரதீப் அவர்கள். இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கல. அதன் பிறகு அருண் விஜய், கிருஷ்ணா ஜெய், சமுத்திரகனி போன்ற பல ஹீரோக்கள் இணைந்து பல திரைப்படங்களில் வித்யா பிரதீப் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வித்யா பிரதீப்புக்கு பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான நாயகி சீரியலில் ஆனந்தி கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த சீரியலில் நடிச்சது மூலம் சின்னத்திரை ரசிகரிடையே மிகவும் பிரபலமானவங்க தான் வித்யா பிரதீப் அவர்கள். வித்யா பிரதீப் அவர்கள் தொடர்ந்து சினிமாவில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நடிகை வித்யா பிரதீப் அவர்கள் கடந்த மாதம் தன் கணவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தன்னுடைய சமூக பக்கங்களில் ஷேர் பண்ணி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தனக்கு திருமணமாகி 13 ஆண்டுகளாகிவிட்டது. மைக்கேல் பிரதீப் என்பவர் தான் நான் திருமணம் செஞ்சுருக்கேன். அவர் அமெரிக்காவில் ஃபோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்தில் என் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வந்த அழகையும் அர்த்தத்தையும் படம் பிடிக்க வார்த்தைகள் போதாது. எண்ணற்ற நினைவுகளை என்றென்றும் போற்றும் வகையில் உருவாக்கியுள்ளோம். நீங்கள் எப்போதும் எனக்காக இருந்திருப்பீர்கள். என்னை உங்கள் முன்னுரிமையாக்கி என்னை மிகவும் முழுமையாக உணர வச்சிருந்தீங்க. உங்கள் நிபந்தனையற்ற அன்பு என்னை அளவு கடந்த பணக்காரராக உணர வைக்கிறது. நீங்கள் என்னை ஒரு விலை உயர்ந்த குழந்தையைப் போல கவனித்துக் கொண்டீர்கள். கடவுளே, இந்த 13 வருடங்களும் இன்னும் பல வருடங்களுக்கும் நன்றி. உன்னுடன் என் வாழ்க்கை அழகாக இருக்கிறது அப்படின்னு தான் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் புகைப்படத்தையும் தன்னுடைய சமூக பக்கங்களில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் நடிகை வித்யா பிரதீப் மைக்கேல் அவர்களுக்கு இப்போ அழகிய ஆண் குழந்தை பிறந்திருக்குது. தனது குழந்தையின் புகைப்படத்துடன் வித்யா பிரதீப் அவர்கள் தன்னுடைய சமூக பக்கங்களில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்களும் திரைப்பிரபலங்கள் பலருக்கும் வித்யா பிரதீப் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Red apple 2.0 subscribe பண்ணுங்கள்.